அரிசி உளுந்து சேர்த்த நல்ல சாஃப்டான இனிப்பு குழி பணியாரம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Hi, welcome back to my channel. நம்ம இந்த வீடியோவில் செட்டிநாடு ஸ்டைலில் பண்ணக்கூடிய இனிப்பு பணியாரம் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு பச்சரிசி ரெண்டு கப் எடுத்திருக்கேன். புழுங்கல் அரிசி, அதாவது இட்லிக்கு போடுவோம் இல்லையா, இட்லி அரிசி ரெண்டு கப் சேர்த்துக்கலாம். எதில் வேணாலும் நீங்கள் அளந்துக்கலாம். அளவை பொறுத்து, நம்ம வீட்டுக்கு தேவையான அளவை பொறுத்து நான் ஒரு சின்ன கப்பில் தான் நான் எங்களுக்கு மெஷர் பண்ணியிருக்கேன். அதே கப்பில் அரை கப்புக்கு கொஞ்சம் கீழே உளுந்தம்பருப்பு, அதாவது ஒரு ரெண்டு ரெண்டு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். ரெண்டரை டேபிள் ஸ்பூன் உளுந்து எடுத்துக்கலாம். எதில் நம்ம மெஷர் பண்ணுறோமோ அதுக்கு அரைக்கும் கொஞ்சம் கீழே, காலுக்கும் கொஞ்சம் மேலே. நான் தெளிவான மெஷர்மெண்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துட்றேன். வெந்தயம் அதே மாதிரி ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அதில் சேர்த்துருக்கேன், அதாவது கால் கப்புக்கு கொஞ்சம் கீழே. அரிசியையும் உளுந்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். வெந்தயத்தை மட்டும் தனியாக ஊற வச்சுக்கலாம். ரெண்டையும் தனித்தனியாக நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். அதிக குவான்டிட்டி பண்ணுறப்ப உளுந்தையும் கூட தனியாக வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். கம்மியான குவான்டிட்டிங்கிறதுனால நான் சேர்த்துட்டேன். கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் கிரைண்டரில் முதல்ல வெந்தயத்தை மட்டும் போட்டு அரைச்சிக்கிறேன். அது நல்லா நுரைச்சி நல்லா வரும். வெந்தயம் எல்லாம் நல்லா அரைஞ்சதுக்கு அப்புறம் அது கூட சேர்த்துட்டேன் அரிசியையும் உளுந்தையும். தண்ணி வந்து தொளிச்சு தொளிச்சு தான் அரைக்கணும். இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும். உளுந்த வடைக்கு அரைக்கிற மாதிரி கெட்டியாக இருக்கணும். அது மாதிரி ரொம்ப நைஸாகவும் வேணாம், ரொம்ப கொரகரப்பாகவும் வேணாம். லேசாக உப்பு சேர்த்து அரைச்சிட்டு இந்த மாதிரி எடுத்துட்டேன். இது நான் அடுத்த நாள் காலையில் நான் அரைச்சது நைட்டு. இது வந்து அடுத்த நாள் காலையில் பாருங்கள் எவ்வளோ கெட்டியாகவும் நல்லா புளிச்சும் இருக்குது மாவு. இதுக்கு வெல்லம் எப்படி எடுக்கணும்னா, நாலு கப் அரிசி எடுத்தோம் இல்லையா, அதே கப்பால் நாலு கப் வெல்லம் எடுத்துக்கலாம். அது தலை தட்டி எடுத்தோம், இது கொஞ்சம் குவிச்சே எடுத்துக்கலாம். ஏன்னா கொஞ்சம் உருண்டை உருண்டையாக இருக்கிறதுனால. நாட்டு சக்கரை சேர்த்திங்கன்னா தலை தட்டி எடுத்துக்கலாம். ஆனால் வெல்லம் தான் அதுக்கு நல்லாயிருக்கும். இந்த நாலு கப் வெல்லத்துக்கு ஒரு கப் தண்ணி ஊற்றிருக்கேன். இதை பாகு எடுத்துக்கலாம். பாகுன்னா கரைஞ்சா போதும், ரொம்ப பாகு வரணும்னு அவசியம் இல்லை. இதே அரிசியும் உளுந்தும் அரைச்சது வந்து கொஞ்சம் இன்னும் தண்ணியாக இருந்ததுன்னா பாகுல ஊற்றுற தண்ணியை குறைச்சிக்கோங்க. நான் எனக்கு ஏற்கனவே அரிசி நல்லா கெட்டியாக இருக்கிறதுனால, அரைச்ச மாவு கெட்டியாக இருக்கிறதுனால பாகுல நான் ஒரு கப் தண்ணி ஊற்றிருக்கேன். இது நல்லா கரையட்டும். கரைஞ்சோன்னா வடிகட்டி கொஞ்சம் ஆற வச்சிடணும். கொஞ்சம் ரொம்பவும் சூடாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் குளிர்ந்து இருக்கக்கூடாது, கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கணும். இப்போது பாகு ரெடி ஆயிடுச்சு. இந்த நேரம் கொஞ்சம் நேரம் ஆற விட்டுடலாம்.
கொஞ்சம் வெது வெதுப்புக்கும் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய அளவில் ஆறுனா போதும். இப்போ நான் அதை வடிகட்டி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அரிசி கெட்டியாக இருக்கிறதுனால தான் பாகு எனக்கு தண்ணியாக இருக்குது. மாவு உங்களுக்கு தண்ணியாக இருந்ததுன்னா அளவை குறைச்சிக்கோங்க. பாகுல ஊற்றுற தண்ணியோட அளவை குறைச்சிக்கோங்க. அப்பையும் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா மாவு எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. பாகு எல்லாம் கலந்ததுக்கப்புறம் அது கெட்டியாயிரும். நீங்கள் வேணும்னா ஏலக்காய் சுக்கு போட்டுக்கலாம், நான் போடலை. இந்த பணியாரம் உண்மையிலே ரொம்ப நல்லாயிருக்கும். செட்டிநாடு ஸ்டைலில் வந்து இது செய்வாங்க. திருவாதிரைக்கு இந்த மாதிரி பண்ணுவாங்க. இது அப்படியே தோசை மாதிரி ஊத்தப்ப மாதிரியும் ஊற்றுவாங்க. இதை நல்லா இனிப்பை செக் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான அளவு ஊற்றிக்கலாம். எனக்கு மிச்சம் கொஞ்சம் பாகு நான் வச்சுட்டேன், ஆனால் அதை ஊற்றிருந்தால் சரியாக இருந்திருக்கும். நான் போதும்னு நினச்சிட்டு விட்டுட்டேன். கொஞ்சம் இனிப்பு எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி தான் இருந்தது. மொத்த பாகையும் ஊற்றிருந்தால் சரியாக இருந்திருக்கும். இப்போ இந்த மாதிரி பணியாரக்கல் வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஊற்றுறப்போ இந்த மாதிரி நிறைய ஒரு அரை குழிக்கிட்ட எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் நல்லா ஈஸியாக எடுக்க வரும். அது மாதிரி எல்லா எண்ணெயும் இழுத்துறாது, மிச்ச எண்ணெய் அதில் இருக்கும். இப்போ கல் நல்லா சூடானதுக்கப்புறம் மாவு ஊற்றிட்டு உடனே ஃப்ளேமை குறைச்சிடணும். ஹை ஃப்ளேமில் இருந்ததுன்னா வெல்லம் சேர்த்ததுனதுனால சீக்கிரமாக செவந்த மாதிரி ஆகிடும், இல்லாட்டி கருப்பாயிடும், உள்ளே வேகாமல் போயிடும். நமக்கு அந்த கோல்டன் கலர் வேணும்னா உடனே அடுப்பை குறைச்சிட்டு இந்த மாதிரி மூடி வச்சிடணும். மூடி வைக்கிறப்ப வெளியே உள்ளே இருந் வெளியே இருந்தும் நல்லா வேக ஆரம்பிச்சிரும். பெரட்டினதுக்கப்புறம் வேணால் கொஞ்சம் ஃப்ளேமை ஜாஸ்தி பண்ணிவிட்டு அப்புறம் இம்மிடியட்டாக உடனே குறைச்சிடணும். இப்போ பாருங்கள், வெளியே வந்து நல்லா வெந்த மாதிரியே தான் இருக்குது. இப்போ நான் பெரட்டுறேன், சரியாக இருக்கும். அந்த கலரும் கூட பாருங்கள் கரெக்டாக இருக்குது. கடைங்களில் சாப்பிட்றதுல வந்து பெரும்பாலும் அதில் முட்டை சேர்க்குறாங்க, நல்லா ஒட்டாமல் உருண்டை உருண்டையாக வரணுங்கிறதுக்காக. நம்ம வந்து வீட்டிலேயே வந்து இந்த வெந்தயம் சேர்த்துருக்கிறதுனால அந்த வெந்தயத்தோட ஃப்ளேவர் இதில் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பணியாரத்தில் ரெண்டு பக்கம் வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்குறதுக்கு இப்படி குத்தி பார்த்தோன்னா அதில் மாவு ஒட்டக்கூடாது. மாவு ஒட்டுச்சுன்னா உள்ளே மாவு இருக்குது, வேகலைன்னு அர்த்தம்.
பணியாரம்ல இனிப்பு பணியாரம்லாம் நிறைய வெரைட்டி செய்கிறாங்க. ஆனால் இது வந்து உண்மையிலே ரொம்ப நல்லாயிருக்கும். உள்ளே சாஃப்டாக இருக்கும், வெளியே நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். நெய் வேணும்னாலும் நெய் சேர்த்துக்கலாம். ஆனால் எண்ணெயில் சுட்டு எடுத்துட்டு அந்த சூடாக இருக்கிற பணியாரத்தில் கொஞ்சம் நெய் போட்டு நம்ம ஒரு குலுக்கு குலுக்கிட்டோன்னா நெய் ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். கல்லில் ஊற்றி சுடுறதை விட அந்த மாதிரி நெய் போட்டு கலந்துட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ இந்த பணியாரம் ரெடி ஆயிருச்சு. நல்லா மொறுமொறுப்பாகவும் இருக்குது, வெளியே உள்ளே வந்து பிச்சோன்னா நல்லா சாஃப்டாக இருக்குது. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.